பல்வேறு துன்பங்களுக்கிடையே நடக்கவிருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் யார் யாரை வெல்வது என்கின்ற ஒரு கேள்விக்குறிக்கிடையே புரட்சியாளர் அம்பேத்கருடைய நூத்தி முப்பத்தி மூணாவது பிறந்தநாள் விழாவிலே தேவிகாபுரம் நகர மக்களுக்கு முதற்கண் இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்த சகோதரர் வேதாச்சலம் ஐயா அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் தோழர்களே. அந்த வகையிலே இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்களாகிய தோழர் வெற்றி அவர்களுக்கும், தோழர் பசுமை செல்வன் அவர்களுக்கும், வெற்றி செல்வன் கோளூர் தோழர் அவர்களுக்கும், வணங்காமுடி தோழர் அவர்களுக்கும், நம் தோழமை இயக்கங்களிலிருந்து வந்திருக்கின்ற ரஹீம் பாஷா தோழர் அவர்களுக்கும் மற்றும் ஜமால் தோழர் அவர்களுக்கும் உங்கள் சார்பாக என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. இது ஒரு இந்திய ஜனநாயகத்திற்கு விடப்பட்ட சவால் தோழர்களே. அந்த அடிப்படையிலே யார் வாழ்வது யார் வீழ்வது என்கின்ற மிகப்பெரிய கேள்விக்குறியிலே இந்த தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற தோழர்களே. இந்த தேர்தல் ஜனநாயகம் வென்றெடுக்கப்படுமா, இல்லை சர்வாதிகாரிகளிடம் இந்த தேசம் மாட்டிக்கொண்டு விடுமா என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஆபத்தான நெருக்கடிக்குள்ளாகி இருக்கிறோம் தோழர்களே. அந்த வகையிலே இந்த காங்கிரஸ் பேரியக்கம் வந்து சுதந்திரம் வாங்கியதை சாக்கு சொல்லி இந்த மக்களை கொள்ளையடித்து சென்றிருக்கிறார்கள் என்று ஒரு ஒப்பாரி ஓலம் வைத்து நாடு முழுக்க நான் ஆட்சிக்கு வந்தால் இந்த தேசத்துடைய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து விடுவேன் என்று சொல்லி ஒரு பிஜேபி என்கின்ற கட்சியினுடைய தலைவராக நரேந்திர தாமோதரதாஸ் அவர்களை தேர்ந்தெடுக்கப்பட்டு பத்தாண்டு கால பிரதமராக அவர் ஆட்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார் தோழர்களே. இந்த ஆட்சி காலத்திலே நரேந்திர மோடியால் நிகழ்த்தப்பட்ட சாதனைகள் என்ன, அவர் இந்தியாவை மீட்டெடுத்த விதம் எவ்வாறு இருக்கிறது என்கின்ற ஒரு மீளாய்வு செய்ய வேண்டிய காலகட்டத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் தோழர்களே. காங்கிரஸ்காரன் கொள்ளையடித்த பணத்தை பல்வேறு நாடுகளிலே பதுக்கி வைத்திருக்கிறார் என்று முதல் குற்றச்சாட்டு வைத்தார் நரேந்திர தாமோதரதாஸ் மோடி அவர்கள். பல நாடுகளுக்கு நான் சென்று வருவேன், நான் சென்று வருவது எதற்கு என்பது பின்னால் மக்கள் புரிந்து கொள்ளுங்கள் என்று ஒரு பூடகமாக நம்மை ஏமாற்றி வந்திருந்தார் தோழர்களே. அந்த வகையிலே நரேந்திர மோடி இந்திய மக்களினுடைய வரிப்பணத்திலே நம் பணத்தை வீணாக செலவழித்து அவர் தொண்ணூத்தி மூணு நாடுகளுக்கு பல முறை சென்று வந்திருக்கிறார் தோழர்களே. அவர் சென்று வந்து இந்த தேசத்திற்கு தந்தது என்ன?
அப்படி சென்று வந்த போது அவரோடு சென்றவர்கள் யார்? இந்த ரெண்டு கேள்விகளுக்கு இடையே அவர் மாட்டிக்கொண்டு இப்போது முழிக்கிறார் தோழர்களே. போகும்போது வெளிநாடுகளுக்கு செல்வது நான் ஊழலை கண்டுபிடிக்க என்று சொன்னார் முதலிலே. அதன் பிறகு ஊழலை கண்டுபிடித்து விட்டேன், விரைவில் குற்றவாளிகள் கைது செய்யப்படுவார்கள் என்று சொன்னார் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு. அதை நம்பி இரண்டாவது முறையும் மோடியை தேர்ந்தெடுத்தார்கள் இந்த இந்திய தேசத்து மக்கள். அப்படி நடந்ததா என்று கேட்டால் இன்னும் இருபது ஆண்டுகள் அவருக்கு தேவைப்படுகிறது என்று இப்போது ஒரு வியாக்கியானம் பேசுகிறார் நரேந்திர மோடி. இது எந்த வகையில் சிறந்ததாக இருக்கும் என்பது ஐயப்பாடுதான் தோழர்களே. எனவே இது ஒரு இக்கட்டான நிலை, கையேறு நிலை என்று சொல்லுவார்கள். அந்த வகையிலே தோழர்களே, நரேந்திர மோடி அவர்கள் இந்த தேசத்தில் இருக்கின்ற அனைத்து விதமான நிறுவனங்களையும் தனியார் மயப்படுத்திவிட்டு வந்து இப்போது மறுசீரமைப்பு செய்கிறேன் என்று சொல்லுகிறார். அந்த வகையிலே நாடு நன்றாக போய் கொண்டிருக்கிறது, எல்லாம் நல்லபடியாக நடந்து கொண்டிருக்கிறது. விரைவில் உங்களுக்கு ஒரு சுபிட்சத்தை நான் காட்டுவேன். அது எப்படிப்பட்ட சுபிட்சம் என்று சொன்னால் தோழர்களே, யதார்த்தத்தை பார்க்கும் போது ஒண்ணுமே இல்லைங்க தோழர்களே, ஜீரோ. ஒரு பிரதமரை கேட்டால் அது ஜீரோ கிடையாதுங்க, அது பல லட்சம் கோடிங்கிறார். இந்தியாவினுடைய ஒரு தனி மனிதனுடைய ஒரு நாள் வருமானம் மூணு புள்ளி ரெண்டு டாலர், மூணு புள்ளி ரெண்டு டாலர் என்று சொன்னால் தோழர்களே இருநூத்தி பத்து ரூபாய். ஆனால் இந்த இந்தியாவிலே ஒரு தனி மனிதன் ஒரு நாள் கூலி இருநூத்தி பத்து ரூபாய் என்று நரேந்திர மோடி சொல்லுகிற நேரத்திலே சீனாவினுடைய ஒரு நாள் மனிதன், ஒரு தனி மனிதன் ஒரு நாள் மனிதனுடைய சராசரி ஊதியம் என்னவென்று சொன்னால் அவன் முப்பது டாலர் வாங்குகிறான். மூணு டாலர் எங்க, முப்பது டாலர் எங்க? இந்தியாவில் ஒரு தனி மனிதனுடைய வருமானம் மூணு டாலர், ஆனால் சீனாவிலே முப்பது டாலர். நீங்கள் ஒப்பிட்டு பார்த்துக் கொள்ளலாம். நீங்க இப்படிப்பட்ட ஒரு தேசத்திலே இருந்து கொண்டு இவர் சொல்லுகிறார், அண்டை நாடு அண்டை நாடு ஜப்பான், அந்த ஜப்பான் நாட்டிலே இருக்கிற ஒரு நாள் தனி மனிதனுடைய வருமானம் என்பது இருபத்தி நான்கு டாலர். இலங்கையிலே மிக மிக பொருளாதார நெருக்கடிக்கு உள்ளான இலங்கையிலேயே ஒரு நாள் தனிநபரின் வருமானம் பனிரெண்டு டாலர். பாகிஸ்தான், நம் எதிரி நாடு பாகிஸ்தான் என்று தினமும் பேசுகிற மோடியை கேட்கிறேன், பாகிஸ்தானிலேயே பதிமூணு டாலர் ஒரு நாள் தனி மனிதனுடைய வருமானம். எந்த கதியில் நீ நாட்டு மக்களை வச்சிருக்கிற பாரு. மூணு டாலர் ஒரு நாளைக்கு ஒருத்தன் வருமானம் சம்பாதிச்சானா இருநூத்தி பத்து ரூபாயில அவன் என்ன சாப்பிட முடியும்? அவன் என்ன வந்து பிள்ளைங்களை படிக்க வைக்க முடியும்? தோழர்களே, இது இங்க இருக்கிற யதார்த்தமான கேள்வி.
நான் பெரிய விஸ்வகர்மா, நான் பெரிய ஐம்பத்தாறு இன்ச்சு மார்பு உள்ள வீராதி வீரன் அப்படின்னு மோடி சொல்கிறார். இந்த மோடிக்கு என்ன கோபம் என்று சொன்னால் தோழர்களே, இந்த பார்ப்பனர்கள் உருவாக்கி வைக்கப்பட்ட ஒரு மண் குதிரை மோடி. அவன் இயக்குனா இயங்குவான். பார்ப்பனர்களுடைய அடிமை, அவர்களுக்கு அடிமை சாசனம் எடுத்துக் கொடுக்கிற ஒரு ஏஜென்ட் மோடி. மோடி ஒண்ணு பிரதமர் இல்லைங்க, ஆர் எஸ் எஸ் காரனுடைய ஏவலால், அந்த ஸ்வயம் சேவகனுடைய அடியாள். இவனுக்கு என்ன ஒர்க்கு கொடுக்குறாலும் அதை செய்வார் இவர், அவ்வளவுதான். இவருக்கு வேலை அதான், இவருக்கு தனிப்பட்ட ஒன்றும் கிடையாது இங்க. அப்படி இருக்கையிலே தோழர்களே, அவருக்கு இப்ப என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இவ்வளவு பெரிய நாட்டுல எல்லாம் படிச்சுட்டு வேலைக்கு வந்துட்டான்னா யாரை நாம அடிமையா வச்சிருக்கிறது, எவனுங்க அடிமையா புடிச்சு வச்சிருக்கிறதுன்னு அவருக்கு எரிச்சல். போ இப்ப பிரச்சனையா தான் போ. எல்லாம் படிக்க வந்துட்டா பாப்பானை புடிச்சின்னு உதைப்பானே, இந்த நிலைமை எப்படி மாத்துறது அப்படின்னு தான் புதிய இந்தியா உருவாக்குறாரு அவர். முத டிஜிட்டல் இந்தியான்னாரு, அப்புறம் மேக் இன் இந்தியான்னாரு. ஒரு ஒரு இந்தியாவும் புதுசு புதுசா உண்டாக்குறாரு பாரு. ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு இந்தியா உருவாக்குறாரு நரேந்திர மோடி அவர்கள். இந்த அம்பேத்கர் அரசியலமைப்பு சட்டம் சக்கிலி வீட்டு பையனை கூட கலெக்டர் ஆக்கிடலான்னு சட்டம் சொல்லுது. இது எப்படி நம்ம ஏத்துக்கிறது? ஒரு செட்டியார் வீட்டு பையன் செட்டியார் செத்துட்டா ஒரு புள்ளதான் அந்த மளிகடையை பார்த்துக்கணுமே. செட்டியார் மாவன் மேனேஜர் ஆகிட்டா நமக்கு என்ன மரியாதைங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்ன தோழர்களே, அவ அவன் குலத்தொழில அவன் அவன் செய்யணும். பாப்பா மட்டுமே தான் போலீஸ் எஸ்பியா இருப்பான், ஜில்லா கலெக்டரா இருப்பான், தாசில்தாரா இருப்பான். பாப்பார பையன் மட்டுமே. நாம் எல்லாம் அவனுக்கு கப்பம் கட்டின்னு இருக்கணும். நாம் எல்லாம் அவனுக்கு அடியாள், அவன் சொல்ற வேலையை செய்யக்கூடிய அடியாள்கள். நாமெல்லாம் கொத்தடிமைங்க அவனுக்கு. இது எப்படி ஏத்துக்கிறது? படிக்கக்கூடாதுன்னு ஒருத்தனை தடுத்து பார்த்தோம், போய் படிச்சுட்டு வந்துட்டான் உலகம் பூரா. இந்த அம்பேத்கர் அரசியலமைப்பு சட்டத்துல கூலி மூட்டை தூக்குற கூலி தொழிலாளியோட புள்ள டாக்டர்ன்றான், அவன் என் பொண்ணு டாக்டருக்கு படிக்கிறான்றான். இதெல்லாம் எப்படி நம்மளால ஏத்துக்க முடியும் அப்படின்னு அவனுக்கு எரிச்சல் ஏற்படுது தோழர்களே. இதனால நம்மள அச்சமற்ற இந்துவே அணி திரண்டு வா, இஸ்லாமியனால் நமக்கு ஆபத்து வந்திருக்கிறது, கிறிஸ்தவனால் நமக்கு ஆபத்து வந்திருக்கிறதுன்னு அச்சமற்ற இந்துவை கூப்பிடுறான். யாரா அச்சமற்ற இந்து இந்த நாட்டுல? நான் சாதா இந்து, என்னை எதுக்கு கூப்பிடுற? துலுக்கம் வந்து பதினாலு பர்சன்ட் இந்த நாட்டுல, கிறிஸ்தவர் ரெண்டு பர்சன்ட். பதினாலு நாளும் இந்த பதினாலு ரெண்டு எவ்வளோ? பதினாறு சதவீதம் போக மீதி எண்பத்தி நாலு சதவீதம் இந்துக்கள் நாங்க. எங்க இந்துக்களுக்கு என்ன பண்ணிட்ட நீ?
கிறிஸ்துவனை ஒதுக்கிறதுக்கும் இஸ்லாமியரை ஒதுக்கிறதுக்கும் எங்களை கூப்பிடுறிய நீ, எங்களை நீ கோயில்ல விடுறியா? நீ பறையனை விட வேணாம். நான் இந்த சிஸ்டத்திலே இல்லைங்க தோழர்களே. இந்த நாலு வர்ண சார்ஜில் பறையன் கிடையவே கிடையாது. எங்களை விட்டுரு, எங்களை நாங்கள் வெறி தனி சார்ஜ், நாங்க நாங்க அந்த நாட்டினுடைய பூர்வக்குடி, எங்களை விட்டுரு. நீ சொல்ற ரெண்டாம் ஜாதி, நீ சொல்ற சாதி இந்துக்கள் என்கின்ற முதலியாருங்களுக்கும், நீ சொல்ற ரெட்டியாருங்களுக்கும், நீ சொல்ற ரெட்டியாருனுடைய சைவ ரெட்டியார் பிள்ளைகளுக்கும், நீ சொல்ற கொங்கு வேளாள கவுண்டர்களுக்கும் நான் கேட்கிறேன், கோயில்ல இடம் கொடுத்தியா பூஜாரி ஆகணும்னு?
நமக்காக வந்து நிக்கிறாங்க.
இந்த திராவிடத்துல பெரியாருடைய சீடர்கள் சட்டம் போட்டானா இல்லையா? கோயில்ல எல்லாரையும் விடுறா. எங்க கோயில்ரா இது?
இந்த செல்போன் வந்ததுக்கு நாலு நாட்டுல முனியப்பா கை தட்டு பார்க்கலாம்.
இந்த ஊர் மொழியாறு செட்டியாரு ரெட்டியாரு வணிகர்லாம் சேர்த்து கட்ட இந்த கோயில்ல நீ பூட்டி சாவியை வச்சுக்கினா எவங்கிட்ட போய் நான் சாமி கும்பிடுறது?
நல்லா கை தட்டுங்க. கை தட்டுற அத்தனை பேருக்கு உண்மையை சொல்லவா, கை தட்டுற அத்தனை பேருக்கு போன்
எனவே தோழர்களே, உன்னுடைய ஊழியம் ஒண்ணும் கிடையாது, உன்னுடைய உன்னுடைய பங்களிப்பு ஒன்றுமே கிடையாது.
இல்லாம எங்கேயுமே போறதில்லை, எதுக்கும் போறதில்லை, வெளியவும் போறதில்லை. எல்லா இடத்துலயும் பார்த்தாலும் கம்மா கரையில வந்து வந்து
அந்த அடிப்படையிலே தோழர்களே, உன்னுடைய பங்களிப்பு எதுவும் இல்லாத இந்த தேசத்திலே நீ எதற்கு என்ன சாதி பிரிவினை பண்ற?
இங்க வரைக்கும் எடுத்துட்டு போறான். நம்ம பஸ் ஸ்டாண்ட்ல வந்து சார்
உனக்கு எதுக்கு இந்த சாதி பிரிவினை, இந்த மேம்போக்கு தனம் எதற்கு?
போன் வந்து படம் ஒரு வாரம் மாப்பிள்ள நான் வெளியே இருக்க படம் உடச்சுட்டான்.
அந்த அடிப்படையிலே,
என்ன தரமாட்டாங்க. உண்மையா வாசிச்சு பாருங்க, நல்லா வந்து அருமையான ரசிக்கிறீங்க, சிரிக்கிறீங்க,
அந்த வகையிலே தோழர்களே, இனி இந்த நாடு தாங்காது தோழர்களே.
அப்படியே உட்காந்துருப்பாங்க.
பாசிச மத ரவுடிகளிடம் இந்த நாடு சென்று விடுமேயானால் இந்திய அரசியலமைப்பு சட்டம் நிர்மூலமாக்கப்பட்டுவிடும்.
போனா ஏற்கனவே
இந்திய அரசியலமைப்பு சட்டம் இல்லை என்று சொன்னால் சகோதரனாக யாரும் வாழ முடியவே முடியாது தோழர்களே.
அப்படி
அதற்காகத்தான் இந்த தேர்தல் நாம் முக்கிய தேர்தலாக நாம் மதிப்பிட வேண்டியது இருக்கிறது தோழர்களே.
உண்மையாவே இப்ப ஒரு படம் வந்து அந்த படத்து பேரை சொல்றேன். நம்ம மாப்பிள்ளையான படம் சிவகார்த்திகேயன் நடிச்ச படம்.
யார் எந்த பொருளை போனாலும் நுகரலாம், யார் எந்த விமானத்தில் பயணிக்கலாம், யார் எந்த ரயிலில் ஏறி போலாம்.
காதுல ஒரு பழுப்பு வரும், அவருக்கு ஒரு கருப்பு கட்டினே இருக்கும்.
ஆனால் ஆரியர்கள் மீண்டும் இந்த நாட்டை கைப்பற்றுவார்களே. ஆனால் இப்ப புதிய பாராளுமன்றம் ஏன் கட்டியிருக்கிறான்னு சொன்னா, பழைய பாராளுமன்றத்தில் அம்பேத்கர் இப்படி நின்னுக்கிறார், உன்னை ஒழிச்சிடுவேன் அப்படின்னு இப்படி காட்டுறாரு மோடிய.
முனியப்ப கோயில் பூசாரி காதுல
அதனால மோடிக்கு பயம் அம்பேத்கரை பார்த்தா. இந்த கண்ணகி சிலம்பை பார்த்து ஒருத்திக்கு பயம் வந்துச்சு பாரு சென்னையில, அதே கதை இது தோழர்களே.
ஒரு பொண்ணின்
எனவே தோழர்களே, காலம் மிக கடுமையானது. இனி வரும் காலம் இந்த வணிக மக்கள் புரிஞ்சுக்கணும், நல்லது எது கெட்டது எதுன்னு தேவிகாபுரத்து பொதுமக்கள் பொதுவா சிந்திக்க கத்துக்கணும் தோழர்களே. உடனே நம்ம கிட்ட வந்து சேரிக்காரன் மூட்டை போட்டு தள்ளிட்டு போயிடுவான், நீ போயிட்டு கவுண்ட பையன்கிட்ட பொண்ணு எடுத்துக்கோ, நீ போய் பொண்ணு கொடுத்துக்கோன்றது அதெல்லாம் வேணாம்.
என் பொண்டாட்டியை கூட்டு போய் தேட்டர்ல உட்கார வச்சு சிவகார்த்திகேயன் படம் முனியப்ப சாமி
அவன் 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 அவனுடைய ஊழியங்களை சரியாதான் நாட்டுல பார்த்துனுக்கிறான். இதிலே தான் தொடர்ந்து ஒரு கபட நாடகத்தை இவன் அரங்கேற்றான்.
வாங்குற மாதிரி வாய்க்கு
இந்துக்களுக்குள்ளே பிரிவினை உண்டாக்குகிறான். இந்துக்களுக்குள்ள யார் பிரிவினை உண்டாக்க முடியும்?
நல்ல நகை.
இந்துக்களுக்குள்ள யார் பிரிவினையை இங்கு கோர முடியும்? இந்த இந்துக்களுடைய எண்ணம் என்னன்னு சொன்னா, கோரிக்கை வைப்பான் தோழர்களே.
நான் ஏதாவது என்ன சொல்றான் அந்த சிரிச்சாதான் அதுவே
இவன் கோரிக்கை வைப்பான் கடவுள்கிட்ட, நான் வந்து சுகமா சொர்க்கத்துக்கு போகணுன்றதான் ஒரு கோரிக்கை இந்துக்கள். அதுதான் கோயிலுக்கு போறான், வேற எந்த கோரிக்கையும் கிடையாது இந்துக்களுக்கு.
நானும்
ஆனால் ஆரியர்களுக்கு அப்படி அல்ல.
என் மேம்பாக்கு, என் மேம்போக்கு, என்னுடைய டாமினேஷன், எனக்கு கீழே நீங்க பூரா பேர் அடிமையா இருக்கணும்ன்றது தான் பார்ப்பனியம். இந்த பார்ப்பனியத்தை வேறு இருக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் அம்பேத்கரியத்தை உயர்த்தி பிடிக்க வேண்டும் தோழர்களே.
புரட்டாசி மாதம்
அந்த அடிப்படையில் அம்பேத்கர் இந்திய அரசியலமைப்பு சட்டம் பார்ப்பனர்களை படுகுழிக்கு அனுப்பியிருக்கிறது.
புரட்டாசி மாதம் விரதம் எடுக்கும்
பாடை கட்டி பார்ப்பனர்களுடைய ஆணவத்திற்கு சவக்குழி வெட்டியவர் புரட்சியாளர் அம்பேத்கர் தோழர்களே.
ஆனா பெரிய விஷயம் சாப்பாடு எனக்கு உண்மையாவே எனக்கு
அதற்காகத்தான் தோழர்களே இத்தனை ஆண்டுகளாக அவர்கள் காங்கிரசுக்குள்ளே இருந்தவர்கள் பார்ப்பனர்கள் இப்போது தனியாக பார்ப்பனர்கள் வந்து ஆட்சியை பிடித்திருக்கிறார்கள்.
சொன்னாரு.
வரும் காலங்களில் அவர்களை ஆள விடுவது மிகப்பெரிய தேசிய ஆபத்து என்பதை நாம் கருத்தில் கொண்டுதான் இந்த அம்பேத்கர் பிறந்த நாளை தேவிகாபுரத்திலே வெகு விமர்சனையாக தோழர் தரிகர் ஏற்பாடு செய்திருக்கிறார் தோழர்களே. அந்த வகையிலே தோழர்களே, இனி வரும் காலம் தேர்தல் காலத்திலேயே எந்த ஒரு மாய்மாலங்களுக்கும் நாம் இடம் தராமல் தைரியமாக நீங்கள் வந்து இந்த இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும் தோழர்களே.
பாடத்தெல்லாம்
கடந்த காலங்களில் காங்கிரஸ் செய்த தவறுக்கு பத்து ஆண்டு காலம் தண்டனை அனுபவித்து விட்டது. இனி வரும் காலம் மிகவும் அருமையான ஒரு காலமாக அமைய நீங்கள் எல்லோரும் சாதி வன்மம் பிரிவினைகள் அற்று நீங்கள் ஒன்றுபட்டு இந்த தேசத்தை உருவாக்க வேண்டியது எல்லோருடைய தலையாய கடமையாக நாங்கள் கருதுகிறோம் தோழர்களே. அந்த அடிப்படையிலே இந்த இடம் உங்களுக்காக, இந்த மேடை உங்களுக்கானது, இந்த நாடு உங்களுக்கானது. இதில் பார்ப்பனியத்திற்கு எந்த வகையிலும் நாம் இடம் கொடுக்க வேண்டாம் என்று கூறி இந்த அரிய வாய்ப்பளித்த நிலையிலே தோழர்களே, இந்த தேவிகாபுரம் தோழர்களுக்கு மீண்டும் ஒரு முறை தேர்தலில் இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டுமாய் வேண்டி என் நிகழ்வை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.